நம்பிக்கையின் களத்தில் நாம், நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். சரி, நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் காணாமல் போகும் சம்பவம் அடுத்தடுத்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, தொடர் கதையாகி வருகிறது. இந்த சூழலில் பெற்றோர்கள் மற்றும் இது தொடர்பான அதிகாரிகள் என்னென்ன விளக்கங்களை கொடுக்குறாங்க, இந்த குழந்தைகள் காணாமல் போகும் சம்பவங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆக தொடர் முயற்சிகள், தொடர் முன்னெடுப்புகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.
என் பேர் சரளா, நான் பூச்சோங்கலேருந்து வரேன். இந்த மாதிரி சமீப காலத்தில் இப்போ குழந்தைங்களெல்லாம் காணா போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு பேரண்ட்ஸ் அவங்க என்ன செய்யணும்னா, வெளியே பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வந்தாங்கன்னா பிள்ளைங்க கூடயே இருக்கணும். மேபி கை பிடிச்சிட்டு நடக்கணும். பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் கூடயே இருக்கணும். எப் எப்போதுமே அவங்க மேலே ஒரு கண் பார்வை வச்சுக்கிட்டே இருக்கணும். தனியாக பிள்ளைங்க விளையாட போகிறாங்க அந்த பிள்ளை இடத்துலலாம் அந்த மாதிரி தனியாக விட்டுட்டு பேரண்ட்ஸ் தூரத்துக்குலாம் போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க வந்து பக்கத்துலேயே இருக்கணும். பிள்ளைங்க எங்கே போனாலும் கூடயே போகணும், பக்கத்துலேயே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கணும் பிள்ளைங்க மேலே. நான் ஏன்னா பிள்ளைங்க சில நேரம் வெளியே விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஓகே பிள்ளைங்க வீட்டு முன்னுக்கு தானே விளையாடுறாங்கன்னு யதார்த்தமாக இருந்துருவாங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து திடீர்னு அந்த பிள்ளைங்களை கடத்தி கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பிள்ளைங்களை வந்து விளையாட விட்டால் வெளியே வெளியே பேரண்ட்ஸு கைடன்ஸ் இருக்கணும். இல்லாட்டி பிள்ளைங்களை உள்ளுக்கு தான் விளையாட விடணும். தனியாலாம் வெளியே விளையாடக்கூடாது, விளையாட விடக்கூடாது. அது வந்து பேரண்ட்ஸு வந்து பார்த்துக்கணும் அது கொஞ்சம்.
வணக்கம், என் பெயர் திருமதி இந்திராணி சந்திரகாந்தன். நான் காசல்ஃபீல்ட் தமிழ் பள்ளியின் இணைப்பாட துணை தலைமை ஆசிரியர். இன்று வந்து இந்த குழந்தைகள் காணாமல் போகும் ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருகிற ஒரு விஷயம். இதில் வந்து என்னுடைய கருத்து கேட்டிங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க வந்து நம்ம பெற்றோர் அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னும் சில பல காரணங்களும் இருக்குது. ஆனால் முக்கியமாக பெற்றோர்கள் வந்து ரொம்ப ரொம்பவே கவனமாக இருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சுதந்திரத்தை பெற்றோர்கள் கொடுத்துட்றாங்க. அப்போ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, சுயமாக அங்கே போகிறதோ, வீட்டில் சொல்கிறது இல்லை, பெற்றோர் அனுமதி வாங்குறதில்ல. அப்போல்லாம் வந்து பெற்றோர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம எங்கேயும் வெளியே போவோம். ஒரு கடைக்கு போகிறதுனாலும் கேட்டுட்டு போவோம். ஆனால் இந்த காலத்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுக்கறனால பிள்ளைங்க வந்து இப்படி போகிறது, சொல்லாமல் போகிறது, எங்கே போனாங்கன்னே தெரியாமல் அளவுக்கு அந்த மாதிரி ஆகுது. மேலும் பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் முடிஞ்சு பெற்றோர்கள் வந்து வேலைக்கு போகிற பெற்றோர்கள் அப்படின்ற பட்சத்தில் பிள்ளைகளை வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் அப்படின்ற ஒன்று ஏற்பாடு பண்ணிவிட்டு விட்டுடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பிள்ளைங்க பள்ளி முடிந்து வீட்டுக்கு போகிறாங்களா போகலையா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியே போய் அப்படியே சுற்றி திரிந்து அந்த மாதிரி காணாமல் போகிற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களுக்கு வந்து ஒரு அசட்டு தைரியம், நம்மளை யார் என்ன பண்ணிட போகிறா, நமக்கு எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு அசட்டு தைரியத்தில் குழந்தைகள் வந்து அங்கும் இங்கும் அப்படியே போகிறது, ரொம்ப சகஜமாக ஆயிடுச்சு இப்போது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி பிள்ளைங்களை தான் இந்த கடத்தும் நபரோ அல்லது யாரோ அவர்களை குறிவைத்து தான் கடத்தல் வியா வேலைகளையோ இந்த மாதிரி செய்கிறாங்க என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இதற்கு வந்து பெற்றோர்கள் ஒரு புறம் காரணம் என்றாலும் மற்ற தரப்பினர், இப்போ ஒரு சொந்தக்காரவங்க பிள்ளையை தனியாக எங்கேயாவது பார்க்குறாங்களா இல்லை தெரிஞ்சவங்க பார்க்குறாங்களா, உடனே தெரிவிக்கணும். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைய இங்கே பார்த்தேன், இப்படி இருக்காங்க, அல்லது அந்த குழந்தைகிட்டே போய் கேட்கலாம், ஏன் இங்கே இருக்க, ஏன் இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இதற்கு அனைவருமே பொறுப்பு. பள்ளி அளவில் நாங்கள் நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே வேளையில் மற்றவர்களும் தங்களது பங்களிப்பை சரியாக கொடுத்தார்களே ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் நெறியுரை ஆசிரியர் திருமதி ரேவதி விஜயன். நான் இந்த பள்ளியில் வந்து ஒரு ஏழு மாதமாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது சமீப காலமாக நமது நாட்டில் குழந்தைகள் காணாமல் போகிற விஷயம் வந்து சீரியஸாக பார்க்க வேண்டிய சூழலாக இருக்குது. அதில் பார்க்க போனீங்களாக்கா வந்து ஊடக ஊடகத்துறையை பார்த்தீங்களாக்கா வந்து நம்ம வந்து சமூகத்தினரிடம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுப்பதோடு மக்களுக்கும் வந்து குழந்தைகள் பராமரிப்பு பற்றி கருத்தரங்கு நடத்தணும். அதே நேரத்தில் பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்க கிட்ட வந்து எப்பொழுதுமே வந்து காலையில் பள்ளிக்கு போகும்பொழுதும் சரி, வெளியே எங்கே போகும்பொழுதும் வந்து சரியான விளக்கங்கள் கொடுத்து அனுப்பணும். அறிமுகம் இல்லாத நபர் கூட பிள்ளைங்க போகிறத தவிர்க்கணும். அதே நேரத்தில் அறிமுகம் இல்லாதவங்க வந்து உங்கள் அப்பா அல்லது அம்மா வந்து உங்களை ஏற்ற சொன்னாங்க, உங்களை ஸ்கூல் முடிஞ்சு எங்களை பிக்கப் பண்ண சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னாக்கா வந்து இந்த குழந்தைகள் போகக்கூடாது. பெற்றோரோட கை தொலைபேசி நம்பரும் வந்து இந்த அறிமுகம் இல்லாதவங்ககிட்ட கொடுத்து கொடுக்கறதும் வந்து சரியான நடைமுறைக்கு இல்லை. அதே நேரத்தில் வந்து சமூகம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாடெங்கும் நடைபெறுகின்ற நிறைய கருத்தரங்கங்களை இந்த பெற்றோர்கள் கலந்து கொள்ளலாம். விழிப்புணர்வு, அதாவது இந்த க பிள்ளைங்களை கடத்துகிற விழிப்புணர்வு வந்து பெற்றோர்களுக்கும் சரி சமூகத்தினருக்கும் வந்து ஊடகத்துறை, நாளிதழ், கருத்தரங்கம் இந்த மாதிரி இதில் வந்து பெற்றோர்கள் போய் கலந்து கொண்டாக்கா இந்த பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும்.
வணக்கம், நான் திருமதி பிரியா, கெசவில் தமிழ் பள்ளியில் ஆசிரியராக இருக்கேன். சரி, என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, சமீப காலமாக நிறைய மாணவர்கள், குழந்தைகள் காணாமல் போகிறது நம்ம பார்க்குறோம். சிறு பிள்ளைகளாக இருக்கும் போதே நிறைய ம பெற்றோர்கள் வந்து நிறைய தைரியம் கொடுத்து பிள்ளைகளை வளர்த்துறீங்க, which is very good. ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் ஆழமான விஷயங்களை நீங்கள் இன்னும் நிறைய சொல்லணும். அறிமுகம் இல்லாதவங்கள்ட்ட அறவே பேசக்கூடாது. அவங்க யாராக இருந்தாலும் சரி, சிறியவர்களோ பெரியவர்களோ முதியவர்களோ, அறிமுகம் இல்லைன்னா அறவே பேசக்கூடாதுன்றதை நீங்கள் தெளிவுபடுத்திடணும் பிள்ளைகளுக்கு. இன்னொன்று, உங்களுடைய தொலைபேசி எண், வீட்டு முகவரி, இதெல்லாம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தெரியணும். இதை உறுதிப்படுத்திக்கிங்க. எங்கே போனாலுமே பிள்ளைகள் இதை வந்து தெளிவாக சொல்லணும், சரிங்களா? அடுத்தது, சிறு பிள்ளைகள் தவிர்த்து பதின்ம வயது மாணவர்களும் இப்போ நிறைய காணாமல் போகிறாங்க. இந்த பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் நாம் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அவங்களும் சிறு குழந்தைகள் தான். அப் பெற்றோர் வேலை அலுவல் காரணமாக நிறைய பிள்ளைகள்கிட்ட பேசுறது இல்லை. ஸோ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், பிள்ளைகள் கூட உட்காந்து பேசுங்க. அவங்க பள்ளியில் என்ன செய்கிறாங்க, உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்காங்களா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களா, நிறைய பாடங்கள் இருக்கா, எதுவும் பிரச்சனைகள் அவங்க போயிட் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கா, என்ன நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் வந்து உட்கார்ந்து பெற்றோர்கள் பேசணும். பிள்ளைகள் கூட நிறைய நேரங்களை செலவழிக்கணும். வேலை வேலைன்னு மட்டும் இல்லாமல் இப்போ பிள்ளைகள் கூட நிறைய நேரங்களை செலவழிச்சிங்கன்னா அவங்களுக்குள்ளே என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் உணர முடியும். அப்போது அப்போ தான் நீங்கள் வந்து இந்த விழிப்புணர்வை, அதாவது காணாமல் போகாமல் இருக்கிறதுக்கு தன்னை எப்படி ப பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும் அப்படின்றத பிள்ளைகளுக்கு நீங்கள் இன்னும் எடுத்து சொல்ல முடியும். நன்றி.
வணக்கம், நான் திருமதி சிவகாமி, மாணவ நலத்துணை தலைமை ஆசிரியர், கேசஃபீல்ட் தமிழ் பள்ளி. ஆம், இது வரைக்கும் நாம் பார்த்தோம் என்றால் இந்த குறுகிய காலகட்டத்தில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து காணாமல் போகும் நிகழ்வு வந்து அதிகரித்து கொண்டே வருகின்றது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து மனதை உருக்கும் வகையில் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு மாணவ நலத்துணை தலைமை ஆசிரியராக இந்த குழந்தைகள் காணாமல் போவதற்கு பல காரணங்கள் இருப்பினும் ஒரு தரப்பினர் வந்து பெற்றோர்கள் மீது தவறு கூறுகிறார்கள், ஒரு தரப்பினர் வந்து மற்றவர்கள் மீது குறை கூறுவதுமாக இருப்பினும் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமே இதன் மீது பொறுப்பு இருக்கிறது. எல்லோருமே, சமுதாயம், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஆகிய நாங்கள், அதை தவிர்த்து அந்த மாணவர்கள், குழந்தைகள், இவர்களுடைய பாதுகாப்பு தரப்பான தரப்பினர், இவங்களுக்கும் இந்த பொறுப்பு வந்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக பெற்றோர்கள் வந்து பெற்றோர்களையே வந்து குறை கூறாமல் மத் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால், எல்லா தரப்பினரும் இணைந்து செயல்பட்டால் இந்த மாதிரியான கொடுமையான சம்பவங்களை வந்து நம்மளால் வந்து நிறுத்த முடியும். ஓகே, ஒரு மாணவரை வந்து நம்ம பார்க்குறோம், அவர் ஒண்டியாக நடந்து போயிட்டு இருக்காரு தெருவில், அவர் யாரோ வீட்டு பிள்ளை, நம்ம என்னத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் அந்த ஒரு சமுதாய சிந்தனையோடு அவரை போய் அணுகி நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்ட்டு கேட்டு அவங்கக்கிட்ட வந்து கேட்குற பழக்கம் வந்து இப்பொழுது சமுதாயத்தில் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி நமக்கு என்ன, என்ற அந்த போக்கு வந்து நம்ம கொஞ்சம் மாற்றிக்கொள்ளணும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆக குழந்தைகள் மற்றும் பதின்ம வயதினர் காணாமல் போகிற சம்பவம் மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. எதிர்காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து கூடுதல் நிகழக்கூடாது என்பதை வந்து இதன் வழி நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தகுந்த அமைச்சு அதிகாரிகள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், அமைப்புகள், பெற்றோர்கள் இப்படி அனைத்து தரப்பினரும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை இதன் வழி தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன், ஒளிப்பதிவாளர் அப்துல் அசீஸ். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.